கனெக்ட் ஆகும். ஒரு பெண் குழந்தை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்து பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு மகிழ்ச்சியான நாள். ஒரு தாய் எப்படி வந்து ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிற மாதிரி இன்றைக்கி இந்த படம் ப்ரெஸ் மீட்டில் வந்து போட்டது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல மீடியா அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ இங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். உங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. வானரன் இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஆரஞ்சு பிக்சர்ஸ் மூலமாக இதை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். அந்த படத்தை ஒரு ஒரு என்னுடைய ஒரு சிறுகதையில் எழுதின ஒரு கதையை வச்சு அதை நம்ம படமாக பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த படம் பண்ணியிருக்கோம். ஒரு கமர்ஷியல் கலந்து, சினிமாங்கும் போது நம்ம அப்படியே கதையாக சொல்லிட முடியாது, அதனால் கொஞ்சம் கமர்ஷியல்ஸ் கலந்து நம்ம இதை செஞ்சுருக்கோம். இன்றைக்கி நம்ம நாட்டில் ரொம்ப தேவை என்னன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹியூமனிட்டி, அதாவது ஒரு மனித நேயம். ஒரு ரத்த தானம் செய்கிறதுலேருந்து ஆரம்பித்து ஒரு யாரோ ஒரு குழந்தைக்கு எங்கேயோ ஒரு ஆபத்து அப்படின்னா யாருன்னே தெரியாமல் ஓடி வந்து உதவி செய்கிறது, அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இப்போ நமக்கு தேவைப்படுது நாட்டில். ஏன்னா ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு இறந்தா கூட கடந்தா கூட அவன் குடிச்சிட்டு போ குடிச்சிட்டு படுத்து கிடக்கான், இல்லை ஏதோ ஒன்று கிடக்கான்ட்டு எல்லாருமே கடந்து போயிடுறோம். ஸோ இந்த ஹியூமனிட்டிங்கிறது குறைஞ்சிட்டு இருக்கிற டைமில் ஒரு ஹியூமனிட்டியான பற்றின ஒரு படத்தை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வானரனோட படம். இதில் நான் சொல்கிறது வந்து ஃபுல்லாக மனித நேயத்தை பற்றி தான் சொல்லியிருக்கேன். நம்ம பேப்பர்லலாம் பார்த்துருப்போம், எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்கும், ஃபாரின்லேருந்து ஊசி வாங்கணும், கொண்டு வரணும், நிறையா செலவாகுவாங்க. ஆனால் மதுரையிலையோ திண்டுக்கல்ல இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து காசு போட்டு அந்த குழந்தையை காப்பாற்றுவாங்க. அந்த குழந்தைய நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இந்த மனித நேயம் இருக்குது பார்த்தீங்களா, இதைத்தான் நம்ம வந்து இந்த படத்தில் வந்து நம்ம சொல்கிறோம். இந்த படத்தில் நடிச்சிருக்கிறவங்கள பற்றி நம்ம ஃபஸ்ட்டு சொல்லலாம். ஹீரோ வந்து நாகேஷ் சாரோடைய பேரன், அதாவது ஆனந்த் பாபு சாரோடைய முதல் பையன் பிஜேஷ் நாகேஷ், அவர் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவருக்கு ஹீரோவாக இதுதான் ஃபஸ்ட்டு படம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பகல் வேஷம்னு ஒரு கலை இருக்குது. ஆந்திராவில் ஒரு காலத்தில் ரொம்ப பெரிய கலை அது. அந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு வீடு வீடு கோயில்கள் தெருக்கள் எல்லாருமே வந்து யாசகம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வந்து பிஜேஷ் நாகேஷ் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் எடுத்து இன்னைக்கு பண்ண மாட்டாங்க, எந்த ஹீரோ பண்ண மாட்டாங்க. உடம்பு பூரா மேக்கப் போட்டுக்கிட்டு ரோடு ரோடாக போகணும், காலில் செருப்பு போடக்கூடாது, இது மாதிரி நிறையா ஒரு ட்ராபேக்ஸ் எல்லாம். அதுவும் நாங்கள் எடுத்தது வந்து ஏப்ரல் மேல எடுத்தோம். ஸோ அந்த டைம்லலாம் இந்த மாதிரி ஒரு கேரக்டரை எடுத்து அதை சிறப்பாக பண்ணதுக்கு வந்து அவருக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். அதேமாதிரி இது வந்து அப்பா பொண்ணுக்கான ஃபுல்லாக அப்பா பொண்ணுக்கான எமோஷ்னல் ஸ்டோரி தான் இதில் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பெண் குழந்தையை பெற்றவங்களுக்கு இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும், அதில் மாற்றமே கிடையாது. ஸோ பிஜேஷ் நாகேஷ் வந்து அவர் சிறப்பாக ஒரு பங்கு அவர் செஞ்சதால் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து ஹீரோயின் வந்து அக்ஷயா, அவங்க எஸ்ஆர்எம்ல படிச்சுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு இதான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த படத்தில் அவங்க ஒரு ஒயிலாட்ட கலைஞராக வர்றாங்க. அவங்க பங்கு அவங்க சிறப்பாக செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய நன்றி சொல்கிறேன்.
குழந்தையாக நடிச்சது வந்து நம்ம பேபி வர்ஷினி, சூப்பர் சிங்கர் புகழ். கமல் சாரை வந்து நம்மளாம் தூரத்துலேருந்தே பார்த்துடலாமா அப்படின்னு நம்ம நினச்சி ஏங்கிட்டு இருக்கும்போது கமல் சார் மடியிலே உட்காந்து பாட்டு பாடின குழந்தை இது. So lucky girl. இந்த பாப்பா வந்து இன்னொரு ஒரு ஹீரோயின்னே சொல்லலாம். படத்தில் ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப அழகாக அந்த கதாபாத்திரத்தை உணர்ந்து டப்பிங்கில் கூட இவங்க தான் பண்ணாங்க. இவங்களோட டப்பிங் வந்து ஃபோர் ஹவர்ஸ்லேயே முடித்தாங்க. படத்தில் எல்லா டைலாக்ஸும் சூப்பராக பேசி ஷூட்டிங்லாம் முடிஞ்சாலும் ஃபோர் ஹவர்ஸில் டப்பிங், அது ஒரு சின்ன பாப்பா வந்து ஃபோர் ஹவர்ஸில் டப்பிங் முடித்ததெல்லாம் ஒரு சரித்திரம்னே சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு என்னுடைய பேபி வர்ஷினிக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்தது வந்து ஆதேஷ் பாலா. ஆதேஷ் பாலா சார் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ ரோல், ஒரு கடைசியாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வருவார். அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஹீரோ என்ன இவ்வளோ தூரம் பண்ணாரோ அதுக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் வந்து இவர் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் ஜீவா தங்க லொள்ளு சபா ஜீவா சார் நடிச்சிருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு இதில் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் விஜயகாந்த் சார் கேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு நாலு சீன் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் என்னுடைய ஆக்டர் ஆக்ட்ரஸ் எல்லாத்துக்கும் நான் தீபாக்கா பண்ணியிருக்காங்க. இப்படியே சொன்னால் லிஸ்ட்டு போயிட்டே இருக்கு. எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சு டெக்னீஷியன் டீமுக்கு வருவோம். மியூசிக் டேரக்டர் ஷாஜகான், என்னோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து இவங்கெல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா பயணிச்சுட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் வந்து இவருக்கு லான்ச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணணும். பாடல்கள் எல்லாம் மூணு பாடல் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆஞ்சநேயர் சாங் பற்றி இருக்குது, ஒன்று லவ் சாங்கு, ஒன்று அப்பா பொண்ணு சாங்கு. ஸோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். ஷாஜகானுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். மாஸ்டர் வந்து எஸ்எல் பாலாஜி மாஸ்டர். அவர் வந்து நிறைய படம் காதல் கோட்டையிலேருந்து அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் அந்த காலத்து ஆளுன்னு கேட்பார், அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. பட் ஆனால் அவரோட சரித்திரமே பெருசு. ரொம்ப நிறையா அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு இப்போ ஆக்டிங் சைடில் வந்திருக்காரு. அவர் ஹீரோவுக்கு சப்போர்ட்டாக வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நம்ம கேமராமேன் நிரஞ்சந்தர், நிரஞ்சந்தர் ஃபிலிம் இன்ஸ்டியூட், என்னோட ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒன்றா படித்தவங்க. எடிட்டிங் வந்து வித்து ஜீவா. இதில் என்ன அப்படின்னா நாங்கள் எல்லாருமே ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒரு இருபத்தஞ்சி ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒன்றா எடுத்து ஒன்றாவே வந்தோம். சரி, ஃப்யூச்சர் ஃபிலிம் பண்ணும்போது யாரும் மாறக்கூடாது, அதே டீமோட தான் பயணிக்கணும் அப்படிங்கிறதுல நான் உறுதியாக இருந்தேன். இப்போ தொடங்குற இந்த டீம் வந்து எல்லா படத்துலையும் இப்படி தான். நாங்கள் எவ்வளோ பெரிய ஹீரோஸ்க்கு போனாலும் இந்த டீம் தான் பயணிக்க போகிறோம். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதோடைய ஆரஞ்சு பிக்சர் சார்பாக எங்கள் அண்ணா வந்து ராஜேஷ் பத்மநாபனுக்கும் சுஜாதா ராஜேஷுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு ஒரு அண்ணா வந்து ஒரு பத்து ரூபா கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயம். ஒரு ஒரு படம் எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி செய்யணும். என்னுடைய முதல் படம் டூ பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு. ஸோ ஃபேமிலி தான் எனக்கு சப்போர்ட்டாக இருந்து பேக்ட்ராப்பாக இருந்து இந்த படத்தை எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நான் வந்து என்னுடைய நன்றி சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பிஆர்ஓ பிஆர்ஓ வெங்கட் சாருக்கு வந்து என்னுடைய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு படத்தை ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது அடுத்த கட்டத்துக்கு நவுத்திட்டு போகிறது வந்து பிஆர்ஓஸ் தான். அவங்க இல்லைன்னா ஒன்றும் நம்ம இது பண்ண முடியாது. ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஆடியோ லான்ச் டைமில் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணார். பத்மா கந்தசாமி என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற நிறுவனத்துலேருந்து மிஸ்டர் ராஜேஷ் சார்னு ஒருத்தர் வந்தார். அவரும் வந்து இந்த படத்துக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தார். ஸோ நம்ம வந்து அவருக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை பதிவு செய்கிறேன். நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட இந்த படத்தை பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் படத்தை பார்த்த ஒரு திருப்தி இருக்கும். ஒரு மலையாள படங்கள் மாதிரி தான். ஒரு சின்ன ஒரு ரொம்ப நேரம் எடுத்துக்கல இந்த படம். One hour thirty five minutes தான் ரன்னிங் ஆகும். ஆனால் அந்த ஒன் ஹவர் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கான எமோஷன்ஸ் எல்லாமே கனெக்ட் ஆகும். ஒரு பெண் குழந்தை பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது இதான் இந்த படத்தோடைய ஸ்பெஷல். இப்போ இவங்க எல்லாமே சொல்லுவாங்க. நான் வந்து வேறு படத்தை பற்றி ரொம்ப நானே சொல்லிக்க.
பணிவான வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் நான் பண்ணது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய படத்தில் நான் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டர். நான் இவர் நான் வந்து கொரோனா காலகட்டத்திலேருந்து எனக்கு டைரக்டர் வந்து தெரியும். நான் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த டைமில் இவர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டு இருப்பார். இப்படியே நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அப்போலேருந்து ஒரு பழக்கமாக இருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், சார் உங்கள் படத்தில் நான் கண்டிப்பாக நான் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதை மைண்டில் வச்சுட்டு பண்ணலாம் ஜி பண்ணலாம் ஜின்னு சொன்னார். அப்புறம் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி படம் இதில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு த்ரோட்டாக ஒரு கேரக்டர் இருக்கும் சார், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சந்தோஷமாக இருந்து அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். சார் த்ரோட் கேரக்டர் அப்படின்னு கேட்டேன். த்ரோட் கேரக்டர்லாம் இருந்துச்சு, ஒரு படத்தில் வந்து ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், அந்த கேரக்டர் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சார் இந்த பத்து நிமிஷம்லாம் வேணாம் சார், ரெண்டு சீன் மூணு சீன்லாம் வேணாம் சார், கொஞ்சம் நல்ல கேரக்டராக த்ரோட்டாக வர மாதிரி கொடுங்க அப்படின்னு. இல்லை முதல்ல கேரக்டர் கேளுங்க, கேட்டுட்டு சொல்லுங்க அப்படின்னாரு. கேட்டோன்னே ஒரு வித்தியாசமாக இருந்தது அந்த கேரக்டர். நான் இது வரைக்கும் பண்ணாத கேரக்டராக அந்த படத்தில் எனக்கு அமைஞ்சு. இது வரைக்கும் நான் நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன், காமெடி பண்ணியிருக்கேன், இது மாதிரி நிறைய ரோல்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த கேரக்டர் வந்து நான் எதுவுமே அவ்வளோ பண்ணல. நான் அதை பண்ணோன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் கேட்டுட்டு பண்ணும்போது பண்ணும்போது எனக்கு பெருசாக இம்பேக்ட் ஆகலை. படம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பா பார்த்தவங்க எல்லாமே எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாங்க. அதனால் என்னுடைய டைரக்டருக்கு வந்து முதல்ல நான் என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். இப்படி ஒரு அருமையான கதாபாத்திரம், ஒரு நடிகனுக்கு வேண்டியது வந்து நல்ல கதாபாத்திரம். நான் அது அதை நோக்கி தான் நாங்கள் ஓடிட்டே இருக்கோம், அதை நோக்கி தான் தேடிட்டே இருக்கிறேன் நான். ஏன்னா வித்தியாசமான கதாபாத்திரம் வேணும், சும்மா எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ணக்கூட சதா நல்ல கதாபாத்திரம் கிடைக்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கிடச்சிது. அதனால் ஒரு நல்ல thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கு வந்து நான் thanks சொல்கிறேன். ஏன்னா அவங்களாம் இவங்களாம் எனக்கு மேலே பெரிய நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம், இந்த இந்த படத்தில் வந்து பாப்பா பேபி வர்ஷினி பண்ணியிருக்கா, செம்ம க்யூட்டாக பண்ணியிருக்கிறான். அவ கூட ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போதெல்லாம் அவ்வளோ அழகாக டயலாக்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்ச அடுத்த பேபி ஷாலினி, பேபி ஷாமிலி இவங்கள மாதிரி வந்து என் பாப்பாவும் பெருசாக பேசப்படுவான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நான் செம்ம பெர்ஃபார்மர் அவ. அப்புறம் பிஜேஷ் நாகேஷ், நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மீட் தான் பண்ணோம். பிஜேஷ் நாகேஷ் நான் ஒரே சீன் தான் மீட் பண்ணோம். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் ரெண்டு பேரும் வந்து, ஏன்னா அவர் வந்து நாகேஷ் சாரோட லெஜண்ட், நாகேஷ் சாரோட கிராண்ட்சன். எங்கள் அப்பா வந்து சிவராமன், அவர் எங்கள் அப்பா காமெடி ஆக்டர். ஸோ அந்த ஒரு ரெண்டு பேருக்குள்ள அந்த பாண்டிங் இருந்துச்சு. அவர் ரொம்ப ஜி நல்லா இருக்கு ஜி, நல்லா பண்ணலாம் ஜி அப்படி சொல்லி சொல்லி பண்ணும்போது எனக்கு ரொம்ப எனக்கு நடிக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது நான் பண்ணும்போது. அப்புறம் கேமராமேன் நீரஜ் நீரஜன் சார், அவர்கிட்ட அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்கேன். இந்த படம் பண்ணோம், அதில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணி தான் அவர்கிட்ட கனெக்ட் ஆகணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருந்தோம். இந்த படம் பண்ணும்போது அவர் அவர் சின்ன சின்ன படம்னாலும் பெரிய படம் மாதிரி ஒரு அழகாக கேமராவில் காட்டக்கூடிய ரொம்ப டேலண்டடான ஒரு கேமராமேன் அது. அது கூட ஒரு பண்ணோம். அப்புறம் வந்து மியூசிக் டைரக்டர் ஷாஜகான் சார், உண்மையாக பாட்டெல்லாம் கேட்கும்போது நீங்கள்லாம் கேட்டு நினைக்கிறேன், ரொம்ப அழகான சாங்ஸ். அது மாதிரி செந்தமிழ் லிரிக்ஸ் ரெண்டு பேருமே கலக்கிட்டாங்க. நான் இப்போ கேட்கும்போது கூட சொன்னாங்க, ரெண்டு பேர் நிறைய பேர் சொன்னாங்க, நான் சார் யார் சார் மியூசிக் அப்படின்னு கேட்டாங்க, யார் லிரிக் ரைட்டர் ரைட்டர்னு கேட்டாங்க. ஸோ ரெண்டு பேர் அந்த அளவுக்கு படத்துக்கு ஒரு பேக் போனாக இருக்கிறாங்க.
அதாவது ஒரு ஒரு நிமிஷம் இந்த இடத்துல ஒன்று சொல்லணும்னா, செந்தமிழ் பற்றி நான் சொல்லலை. அவர் வந்து ரொம்ப நல்லா நிறைய கவிதை புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. இப்போ தான் ஃபஸ்ட்டு படம். நான் வந்து இந்த படத்தை வந்துட்டு சுச்சுவேஷன் சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு எழுதி கொடுத்துட்டாரு. ரெண்டாவது பாட்டு மூணாவது பாட்டுலாம் நான் ஷூட்டிங் போயிட்டேன். என்னுடைய விஷுவல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அதுக்கான லிரிக்ஸே அவர் வந்து எழுதினார். அதாவது எப்படி அவர்கிட்ட பாட்டு வாங்கினேன் அப்படின்னா, கொஞ்சம் இன்னைக்கு கொடுக்குறீங்களா லிரிக் கொடுக்குறீங்களான்னு கேட்பேன். கேட்கும் போது சார் நான் அண்ணா நாளைக்கு கொடுத்துட்றேண்ணா, அதாவது இப்போ கொடுத்துட்றேண்ணா, இப்போ கொடுத்துட்றேன், ஒன்று எனக்கு இன்னைக்குள்ளே கொடுத்துருங்க, இல்லைன்னா நானே அந்த ரெண்டு பாட்டை எழுதிடுறேன், பேனா எடுக்கிறேன் அப்படின்னா பயந்துட்டு அண்ணா நான் இல்லை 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 நானே கொடுத்துட்றேண்ணான்னு சொல்லி இப்படி தான் மிரட்டி மிரட்டி தான் வந்து அவர்கிட்ட வந்து, ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு பாட்டை நான் எழுத சொல்லிட்டு ஒரு ஆல்பம்க்கு நானே எழுதிட்டேன் ஒரு பாட்டை. அந்த பாட்டு நிறைய யூடியூப்ல ஹிட் ஆகி போயிருச்சு. ஸோ அண்ணன் விட்டா இந்த வாய்ப்பு எடுத்துருவாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பயன்படுத்தி பயன்படுத்தி தான் வாங்கினோம். ஆனால் ரொம்ப சிறப்பாக வந்து ரெண்டு பாட்டு மூணு பாட்டும் படத்தில் அழகாக பண்ணி கொடுத்துட்டாரு. சாரி நீங்கள் சொல்லுங்க. ஆ
அப்புறம் அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் எனக்கு இந்த படத்தெல்லாம் பழக்கம். அவரும் ஒரு அருமையான கேரக்டர் பண்ணி இதில் வந்து எல்லாருமே ஒரு ரெண்டு விஜயகாந்த் சார் மாதிரி ஒரு கேரக்டர், எல்லாமே ரெண்டு ரெண்டு சீன் தான் அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லா கேரக்டருமே ஒரு பெரிய இம்பாக்ட் இந்த படத்தில் இருக்குது. இன்னொரு நான் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் ஜாதி அதனால எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் கொலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து மனிதாபிமானமே இல்லாமல் நான் படிக்கிற காலகட்டத்திலலாம் வந்து என் பக்கத்தில் உட்காந்துருக்க என்னோட ஃப்ரெண்டு வந்து என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. நான் அவன் வீட்டுக்கு போவேன், சாப்பிடுவேன், அவன் என் வீட்டுக்கு வருவான், சாப்பிடுவான், இந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு ஒரு விஷயமும் இன்றைக்கி வந்து ஜாதி வந்து இவ்வளோ டெக், அதாவது இப்போ நான் வரும்போது பேசிட்டு வந்தேன், டெக்னாலஜி ஏற ஏற மனிதன் மனிதன் போய் இப்போ மனிதன் திருப்பி மிருகமாயிட்டானோன்ற மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. இப்போ ரீல்ஸ் பண்ணும்போது அவங்க ஜாதி எல்லா பக்கமும் ஜாதி ஜாதி அவங்க ஒரு குரூப் போட்டு அப்படி போட்டு ஒரு மாதிரி அந்த மாதிரி போயிட்டு இருக்க நேரத்தில் ஒரு மனிதாபிமானம் பேசுகிற படமாக இந்த படம் வந்திருக்கு. இந்த படம் இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான படம் இது. ஏன்னா ம மனுஷனை முதல்ல மனிதனை மனிதன் மதிக்கணும், அதுக்கப்புறம் தான் ஜாதின்றது முகமூடி எல்லாம் மற்ற முகமூடிகள்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு அருமையான கதை கொடுத்த டேரக்டர் நான் உண்மையாக நான் பாராட்டு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு படம் இது. ஸோ மனிதாபிமானம் பேசுகிற படம். ஸோ அது அதான் நீங்கள்லாம் வந்து நீங்கள் ப படம் பார்த்துருக்கீங்க, நீங்கள்லாம் வந்து நல்ல இந்த மாதிரி சின்ன படத்துக்கு நல்ல கதை அம்சம் உள்ள படத்துக்கு நீங்களாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த இப்போ நிறைய படங்கள் சின்ன சின்ன கண்டென்ட் உள்ள படங்கள்லாம் நல்லபடியாக ஜெயிக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மாதிரி இது வந்து நீங்கள் ஆதரவெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு நம்புகிறேன். So thank you.
ஸ்டோரி ரெடி பண்ணும்போதே எனக்கு சொல்லுவார், இந்தமாரி பண்ணலாம் ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஷூட்டு போகிறதெல்லாம் தெரியும். ஆனால் ரொம்ப அழகாக ப்ரிசைஸாக பண்ணுவாருன்ற நம்பிக்கை எனக்கு நிறையா உண்டு ஸ்ரீராம் மேலே. காரணம் என்னென்னா, பல ஷார்ட் ஃபிலிம் வந்து ஸ்ரீராம் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்தே நாங்கள் ஒன்றா ட்ராவல் பண்ணோம். அப்பயே நாங்கள் டிப்ளமோ ஃபிலிமுக்கு நான் அந்த மியூசிக் பண்ணேன். நாங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணோம். சவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில் நான் இருந்தேன். அதனால் ஸ்ரீராம் கிட்ட நிறையா அந்த ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் பண்ணும்போதே தெரியும் ஸ்ரீராம் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு. என்னென்னா கரெக்டாக சொல்லுவார், இந்த இடம்லாம் இப்படி இருக்கலாம் மியூசிக், இந்த இடம்லாம் இப்படி இருக்கலாம், ஆனால் இந்த கேப் இருக்குது, இங்கே ரொம்ப ஹெவியாக மியூசிக் வேணும் அப்படின்னு எல்லாமே தெளிவாக கேட்டு வாங்கிடுவார். எதுவுமே இப்போ இந்த டைலாக் போகிற நேரத்தில் இங்கே ஹெவியாக வேணாம், எல்லாமே கரெக்டாக எப்படி இருக்கணுமோ ஒரு பிளான்டாக கேட்டு ஒர்க் வாங்குவார். அதனால் எனக்கு படத்தில் ஒர்க் பண்ணும்போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரில, ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. அதுபோல் சாங்கும் நாங்கள் ஏற்கனவே ஆல்பம் சாங் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்குமே எனக்கு சுச்சுவேஷன் சொன்னார். சொன்ன உடனே அதுக்கேற்ற மாதிரி நான் சாங் பண்ணேன். பண்ணி அது உடனே அதையும் ஓகே பண்ணிட்டோம் டியூன்லாம். அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா பழகுனதுனால ஒரே வேவ் லென்த்தில் ஒரே சிங்கில் இருக்கிறதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க்கும் முடிஞ்சுது. அதே நேரத்தில் படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும், மீடியா பர்சன்ஸ்லாம். நீங்கள் தான் வந்து கண்டிப்பாக படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. டெக்னீஷியன்ஸோடைய ஒர்க்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்து எப்படி இருக்குது கேமரா ஒர்க்கு, எப்படி பண்ணியிருக்காங்க, எடிட்டிங் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் தான் இந்த படத்தை வந்து ஆடியன்ஸ் கிட்டே எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். லிரிக் பற்றி சொல்லணுன்னா, எனக்கு எப்படி ஸ்ரீராம் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ அதே போல் தான் லிரிக் ரைட்டர் செந்தமிழும். நாங்கள் நிறைய ஏற்கனவே ஒரு நூறு இரநூறு பாடல்களுக்கு மேலே ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். அதனால் அவர்கிட்ட லிரிக் வாங்கும்போது எப்படி எப்படி வேணும்னு சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி எழுதி தந்துடுவார். அதே நேரத்தில் கடைசி நேரத்தில் இது வேணாம், இந்த கரெக்ஷன் வேணும் அப்படின்னாக்கா எவ்வளோ தடவை இருந்தாலும் அது கரெக்டாக அந்த நம் நாங்கள் நினச்சது கிடைக்கிற வரைக்கும் அவர் போராடி அது வந்து எழுதி கொடுப்பாரு. அந்தளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கரு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாட்டும். இதில் பாடின சிங்கர்ஸ் பற்றி சொல்லணுன்னா, டூயட் சாங் இருக்குது. அது வந்து நளினி விட்டவன் பாடியிருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே ஜோன்ற படத்தில் பாடியிருக்காங்க.
ஜோ.
அவங்க நிறையா சாங்ஸ் வந்து பாடியிருக்காங்க. அவங்களும் ரொம்ப ப்ரொஃபஷனல் மியூசிஷியன். அவங்க அப்பாவும் பெரிய மியூசிஷியன், அவங்களுடைய டாக்டர் அவங்க. எனக்கு ரொம்ப நாளாக அவங்க பழக்கம், ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே பழக்கம். அவங்களும் அந்த பாட்டு டூயட் சாங் பாடியிருந்தாங்க. கூட வந்து மேல் சிங்கர் பாடினவர் வந்து ஹரிஹர விக்னேஷன் சிங்கர், அவரும் வந்து என்னுடைய நண்பர் தான். அவரையும் இந்த படத்தில் பாடியிருந்தார். இன்னொரு பாடல் வந்து நான் பாடியிருக்கேன். அப்புறம் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் ஃபரிதா அவங்க வந்து அதில் ஒரு சின்ன போர்ஷன் பாடியிருக்காங்க. அப்புறம் சமணராஜான்ற சிங்கர் வந்து இந்த ஆஞ்சநேயர் சாங் பாடியிருக்கார். அவர் கூட நானும் பாடியிருக்கேன். சமணராஜா அவரும் ரொம்ப அருமையான பாடகர். அவரும் ஏற்கனவே படத்துலலாம் நிறைய பாட்டு பாடியிருக்காரு. ஸோ இதுதான் எங்களுடைய இது ஒர்க்கு. ம அது மட்டும் இல்லாமல் ரீ ரெக்கார்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லியிருந்தேன் ஸ்ரீராம் கிட்ட, இதுக்கு வந்து கண்டிப்பாக எமோஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது ஃபீலு, கண்டிப்பாக நம்ம லைவ் போவோம் அப்படின்னு. சாங்க்குமே நிறையா லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணோம். ரிதம் ப்ரோக்ராமிங் வந்து ஆண்ட்ரூஸ் அண்ணன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து ஃப்ளூட்டு கிரண் கிரண்குமார் சார், அவர் ரஹ்மான் சார்லேருந்து நிறையா மியூசிஷியன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே வாசிச்சிருக்காங்க. ஸோ அவங்க தான் வாசித்தாங்க. இது எல்லாமே வந்து பண்ணிவிட்டு நம்ம அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்துச்சு. எனக்கு பிளான்டாக எனக்கு தெரியும் இந்த ஃப்ளூட் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப சொன்னேன் ஸ்ரீராம் கிட்ட. சரி ஓகே அதெல்லாம் ஃபுல்லாக போட்டு பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணோம். அதேமாரி என்னுடைய அண்ணன் இந்த படத்தில் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. இந்த ஆர்ஆர் எல்லாமே நான் ஒரு லெவலில் எல்லாமே வாசித்து கொடுத்துட்டதுக்கப்புறம் மேலே எனக்கு எல்லாமே ப்ரோக்ராமிங் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி கொஞ்சம் மேலே ஹெல்ப் பண்ணி எல்லாமே ஒர்க்கு இவ்வளோ தூரம் பக்காவாக வந்திருக்கு. நீங்கள் தான் இதுக்கப்புறம் இதை வந்து ஆடியன்ஸ் கிட்டே எடுத்து போய் ரீச் பண்ணணும். இதுக்கப்புறம் இது உங்களுடைய.